நம்ம தென்காசி மாவட்டத்தில் இருக்க கோயிலை பற்றி கிஷ்கிந்தா காண்டத்துல இருக்குன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? அது மட்டும் இல்ல, நம்ம ஆஞ்சநேயர் வானரப்படையோட இந்த இடத்துல ஒரு வாரம் தங்கியிருக்காரு. அது உங்களால நம்ப முடியுதா? இந்த கோயில் நம்ம தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் Krishnapuram த்துல தாங்க இருக்கு. இந்த ஊருக்கு Krishnapuram வர்றதுக்கு ரீசனும் இந்த கோயில்னு தான் சொல்றாங்க. இந்த கோயிலோட கதை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்ம ஆஞ்சநேயர் வானரப்படையோட நம்ம சீதாவை தேடி போகும்போது நீண்ட தேடலுக்கு அப்புறம் அவருக்கு வந்து தண்ணி தாகம் எடுத்திருக்கு. அப்ப அவரு தேடி பார்க்கும்போது அன்னப்பறவை, கொக்கு இந்த மாதிரி நிறைய பறவை வந்து ஒரு இடத்துல இருந்திருக்கு. உடனே அவங்க வந்து அங்க தேடி போயிருக்காங்க. அங்க போய் பார்க்கும்போது ரெண்டு குகை இருந்திருக்கு. அதுல சுயம்பிரபா அப்படிங்கிற முனிவர் வந்து ராமரோட நாமத்தை சொல்லிக்கிட்டே இருந்திருக்காங்க. உள்ள போய் அந்த முனிவரை பார்க்கும்போது அங்க நிறைய பழங்களும் அதுக்கப்புறம் உள்ள அரண்மனையும் இருந்ததுங்க. இதை பார்த்தா நம்ம ஆஞ்சநேயருக்கு ஒரே ஆச்சரியம். அதுக்கப்புறம் சுயம்பிரமா முனிவர் ஆஞ்சநேயரை பார்த்துட்டு என்ன இந்த தோஷத்துல இருந்து விடுவிச்சதுக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் இங்க தங்கிட்டு போற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த டைம்ல ஆஞ்சநேயர் வந்து சீதையை தேடணும் அப்படிங்கிறதுக்காக இன்னும் என்னோட கடமை முடியல, அதனால கடமையை முடிச்சுட்டு கண்டிப்பா ராமரையும் கூட்டு வரேன் பட்டாபிஷேகம் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சுயம்பிரபா கிட்ட நம்ம ஆஞ்சநேயர் சொல்றாருங்க. இலங்கை மன்னன் ராவணனை நம்ம ராமர் வந்து கொன்னுட்டு புஷ்பக வாகனத்துல வர்றம்போது நம்ம ஆஞ்சநேயர் சுயம்பிரபாவை பார்த்ததையும் இந்த இடத்தையும் பத்தி சொல்றாருங்க. கிஷ்கிந்தா காண்டத்துல என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, பல ஆண்டுக்கு முன்னாடி இந்த இடம் வந்து கிஷ்கிந்தாபுரம் அப்படின்னு அழைக்கப்பட்டது. பின்னாடி Krishnapuram அப்படிங்கிறத மாறி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நீங்க கோயிலுக்கு உள்ள போகும்போது ஆஞ்சநேயர் வந்து ஒரே சிலையில தான் செய்யப்பட்டிருப்பாங்க. அந்த இடத்த வந்து ஒரு குகையாகவும் இன்னொரு குகையை வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். அந்த குகை வந்து எங்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம ராமேஸ்வரம் கோடி தீர்த்தத்துக்கு போய் கொண்டு போய் விடுது அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நம்ம கோயில் எப்படி இருக்கு அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோ ஃபுல்லா பார்க்க போறோம். முதல்ல இந்த கோயில் எங்க லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்ம தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் அப்படிங்கிற ஊர்ல Krishnapuram த்துல லொக்கேட் ஆயிருக்கு. ஈஸியா கூகுள் மேப்ல ஹனுமன் டெம்பிள் இன் கடையநல்லூர்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு சிம்பிளா வந்து லொக்கேஷனை ஈஸியாக காட்டிருங்க. முதல்ல சுத்தி வர்ற வழியில யார் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, காலபைரவர் தாங்க முதல்ல வராரு. அதுக்கப்புறம் யார் வரா அப்படின்னா நம்ம ஐஸ்வர்ய விநாயகர் வராரு. அதுக்கப்புறம் நம்ம நாகராஜங்கெல்லாம் வராங்க. தெப்பக்குளத்துல தான் தண்ணியே இல்லைங்க. அதுக்கப்புறம் என்ன விளக்கு போட்டால் என்ன நல்லது அப்படிங்கிறத ஒரு ஃப்ளக்ஸ் அடித்து வச்சுருக்காங்க. நீங்கள் அதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் வந்து விளக்கு போட்டிங்கன்னா இங்கே வந்து கண்டிப்பாக நடக்கும்னு சொல்கிறாங்க. இந்த கோயில் எதுக்கு ஃபேமஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மற்ற கோயிலில் நம்ம நினைக்கிறது எல்லாம் கொஞ்சம் டிலேவாக நடக்கக்கூட வாய்ப்பு இருக்குது. இங்கே நீங்கள் போனீங்கன்னா மேக்ஸிமம் 5 வீக்கில் வந்து அது கண்டிப்பாக நடந்துரும்னு சொல்கிறாங்க. துளசி மாலை எதுவும் வாங்குனீங்கன்னா நீங்கள் வெளியிலே வாங்கிட்டு போயிருங்க. உள்ளெல்லாம் ரேட்டு அதிகமாக சொல்லுவாங்க. என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்லேயே எனக்கு முன்னாடி வாங்கின ஆள் பேசிக்கின்றதை வச்சு சொல்கிறேன் நான் உங்ககிட்ட. உள்ள இருக்க ஆஞ்சநேயர் உண்மையாகவே ரொம்ப சூப்பராக இருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அவ்வளோ சூப்பராக இருப்பாங்க. உள்ள இருக்க மூலவரோட நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜெயவீர அபயஹஸ்த ஆஞ்சநேயருங்க. இந்த விளாட்சாவான் ஞாபகம் இருக்கா?
சின்ன பிள்ளையில வச்சு விளாண்டது நான் இப்போ தான் பார்க்கேன், பல வருஷம் கழிச்சு. அது போக பக்கத்தில் கோயிலில் உள்ளேயே நமக்கு வந்து கயிறு அந்த மாதிரி இருக்குது. கோயிலை சாமி கும்பிட்டு வெளியே வரும்போது அங்கே வந்து நமக்கு ஒரு சிவலிங்கம் வச்சுருந்தாங்க. அதில் 1936 அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. இதோட வரலாறு என்ன அப்படிங்கிறது எனக்கு வந்து கரெக்டாக தெரில. ஆனால் கோயில் வந்து ரொம்ப அமைதியாகவும் ரொம்ப சூப்பராகவும் இருந்தது. இங்கே தாங்க நான் சொன்ன ஆஞ்சநேயரோட குகை ஒன்று இருக்குது அப்படின்னு சொன்னேன் தெரியுமா? பழம் எல்லாம் பறிச்சுட்டு வந்தாங்களா, அந்த இடம் வந்து குகை வந்து இதில் தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கோயிலுக்குள்ளேயே தியான மண்டபம் இருக்குது. அதில் நம்ம ஆஞ்சநேயர் தியான நிலையில் இருக்கிறாரு. நம்மளும் போய் உள்ள ஒரு 10 நிமிஷம் உட்காந்தாங்க. அவ்வளோ பீஸ்ஃபுல்லான மைண்ட் இருந்தது. உண்மையாகவே மன அமைதி வேணும் அப்படின்னா இந்த கோயிலுக்கு வர்றது ரொம்ப சிறப்பாக இருக்கும் தான் நான் சொல்லுவேன். இந்த கோயிலோட தனி சிறப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்ம நினைக்கிறது ரொம்ப சீக்கிரமாக நடக்கிறதும் நம்ம கேட்டதை விட அதிகமாகவே கொடுக்கறது தாங்க இந்த கோயிலோட தனி சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அது போக மன அமைதியாகவும் இந்த இடம் வந்து இருக்கும். நீங்கள் வெளியில் போகும்போது அந்த அக்கா சம்சா எல்லாம் விற்பாங்க. அதை சாப்பிட்டுட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்புங்க. மறக்காம நம்மளை ஃபாலோ பண்ணிட்டு அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணிருங்க. வரட்டா.